நபிகள் நாயகம் செல்லா அழி உடைய இதயத்தை கழுவினார்கள் அப்படின்னு சில ஹதீசுகள் வருத மனித தன்மைக்கா அப்படிங்கறது நான் உங்களை போன்ற ஒரு மனிதன் என்று சொல்வீராக அப்ப நபிகள் நாயகம் செல்லல்லா அலி செல்லம் அவர்கள் எல்லா விதத்திலும் மனிதராக இருந்தார்கள் அதுல மாற்றம் இல்லை ஆனால் ஒரு விஷயத்தில் அவர்கள் மனித தன்மைக்கு மேலே இருந்தார்கள் ரெண்டு விஷயத்துன்னு சொல்லலாம் ஒரு ரெண்டு விஷயத்தில் அவங்க என்னவா இல்ல மனித தன்மையிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டவர்களா இருந்தாங்க எந்த ரெண்டு விஷயம் அப்படின்னு சொன்னா நீங்க மனசா இருக்கிறீங்க இப்போ நான் வந்து ஒரு மணி நேரம் பேசுறேன்ல ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் உங்கள்ட்ட பேசுறேன் நான் பேசுனது அப்படியே உங்கள யாருக்கா சொல்ல இயலுமா நான் இப்ப பேசுனது அப்படியே எந்திரிச்சு நான் ஒரு மணி நேரம் பேசுறேன்ல அதே மாதிரி அப்படியே ஒப்பிடுனா உங்களுக்கு முடியுமா முடியாது இந்த ஒரு மணி நேரத்தை நீங்க எப்படி ஒப்புக்க கேசட்ல வச்சு திருப்பி திருப்பி கேட்டு மனப்பாடம் பண்ணி ஒரு ஒரு யா பண்ணி அதை இந்த ஒரு மணி நேரத்தை அப்படி ஒப்பு சொன்னால் அதுக்கு ஒரு மூணு நாள் மனக்கட்டீங்கன்னா என்ன செய்ய முடியும் ஒப்பு முடியும் நான் பேசுனது அப்படியே ஒப்பு அதே அதே அந்த ஏத்த இறக்கம் அந்த வார்த்தையர் ஏத்த இறக்கம் ஒருத்தர் வித்தியாசமா வரும் அந்த சொல்ல அப்படியே ரிப்ளே பண்ணு சொன்னால் எந்த மனுஷனாலையும் முடியுமா முடியாது அப்போ மனிதன் ஒரு விஷயத்தை உள்வாங்குவதாக இருந்தால் அது எப்ப உள்வாங்குது ஒத்த ஒத்த வார்த்தைகள் உடனே உள்வாங்கிறது கோர்க்கப்பட்ட வாக்கியங்கள் வந்து உடனே உள்வாங்க முடியல இது யானு சொல்லி தர்றாங்க ஒரு தடவை சொன்னா போதும் யானு பதிஞ்சிரும் இது பூணேன்னு சொல்லி தர்றாங்க அதை இது பூனை இது பூனை இது பூனை உருப்பட்ட மனப்படம் பண்றோம் பூனாம்பாங்க மனசுல பத்து உட்கார்ந்துரும் இது பேனாம்பாங்க மனசுல உட்கார்ந்துரும் இது வாப்பான்னு சொல்லுவாங்க மனசுல உட்கார்ந்துரும் இது உமான்னு சொல்லுவாங்க மனசுல உட்கார்ந்துரும் அதே நேரத்துல

பேசினபடி சொல்லுண்டா சொல்லிடும் சொல்லிடுமா இல்லையா ரிவைண்ட் பண்ணி பிளே பண்ண என்ன செஞ்சிருக்கேன் அப்படியே வரும்ல ஒரு வார்த்தையா மிஸ் ஆகுமா நான் என்ன பேசுறனோ அப்படியே பதிவாகும் இதுல டேப் ரிகார்டில் அப்படியே உங்க கல்புல பதிவாகுமா ஆவல் அப்ப மனிதன் வந்து இந்த டேப் ரிகார்டு மாதிரி படைக்கப்படல நபிகள் நாயகம் சரலா அலை செல்லம் அவர்கள் வந்து இறை உள்வாங்கிற விஷயத்துல ஏற குறைய டேப் ரிகார்டு மாதிரி இருந்தார்கள் மனித நிலைக்கு மாறுபட்டவர்களா இருந்தாங்க எப்படி இது நம்ம எங்க இருந்த நானும் இட்டுக்கட்டி சொல்லல இது அல்லாவே குரான் அப்படி சொல்ற அப்படி சொல்றான் கேட்டா லாத்து ஹர்ரிக்கு பிகி லிசானக்க லி தாய்தல பிகி இன்ன அலை நான் ஜமாகு குரானா முகமதே நீ வந்து ஜிபிரில் ஓதுறாருல ஓதும் போது மனப்பாடம் பண்ணுவதற்காக நாக்க போட்டு அசைக்காத ஜிபிரில் வந்து அலமது இல்ல ரபில் அலமின் பாருல அலமது மனப்பாடம் அவசரப்பட்டுக்கிட்டு அப்படி செய்வாங்க ரசூல் சொல்லாலே சொல்லுவோம் அல்லாஹ் அதை தடுக்கிறான் லா து ஹர் ரிக் போட்டு அசைக்காத எதுக்காக வேண்டி சீக்கிரம் மனப்படம் பண்றதுக்காக வேண்டி இன்ன அலைனா ஜம் ஆகு குரானா அதை திரட்டுவதை மனசுல பாதுகாப்பது ஏன் பொறுப்பு கொய்தா கரனாகும் பத்தபீ குரானா நாம் ஓதினால் அப்படியே ஒரு பின்னாடி போய்கிட்டே இருக்கும் அப்புறமேல் பாரு தன்னால் உட்காந்துருக்காங்க தேப்ப மாதிரி பதிஞ்சிடும் அப்போ ரிசுன்சில்லா அலைசெல்லம் அவர்களுக்கு வந்து

ரசுல்லாவுடைய இதயத்தை மட்டும் எப்படி மாத்திரான்னு கேட்டா மற்ற விஷயங்கள்ல எல்லாம் மனித இதயமா இருந்தான் பம்ப் பண்ணுவது மற்ற விஷயம் எல்லாம் அதே மாதிரி தான் இதை உள்வாங்கிற விஷயத்துல மாத்திரம் என்ன செய்யுது இப்படி ஒரு டிஃபரெண்டாக ரசூல் சொல்லா சொல்லும் படைக்கப்பட்டிருந்தாங்க அதே மாதிரி வந்து மேராஜுக்கு போனாங்க இல்லையா மேராஜ் விண்வெளி பயணம் போனாங்க இல்லையா அந்த பயணத்தை வந்து எந்த மனுஷனாலையும் தாங்க இயலாது அந்த வேகத்தில் ஏன்னா அது மாதிரி இன்னும் மனுஷன் போகல இப்ப உள்ள கணக்குப்படி இவன் வந்து ஒரு வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் போகுதுங்கிறான் ஒளி வெளிச்சம் வெளிச்சத்தினுடைய வேகம் எவ்வளவு ஒரு வினாடிக்கு வந்து மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல அது போகுது இப்படின்னா மூணு லட்சம் கிலோமீட்டர் போயிரும் சூரிய வெளிச்சம் பூமியை நோக்கி வருது என்ன வேகத்துல வருது ஒரு வினாடிக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் அஞ்சு நிமிஷத்துக்கு வந்துருது பதினஞ்சு கோடி மைல் இருக்கு பதினஞ்சு கோடி கிலோமீட்டர் அஞ்சே நிமிஷத்துல அங்க அஞ்சு நிமிஷத்துக்கு முந்தி புறப்பட்ட வெயில் வந்து நம்ம அஞ்சு நிமிஷம் கழிச்சுங்க பார்க்கலாம் அஞ்சு நிமிஷம் தான் எடுத்துக்கிறது எவ்வளவு தூரத்துக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய டைம் எவ்வளவு கேட்டா ஐந்து நிமிடங்கள் தான் அந்த மாதிரி பாஸ்டா போகுது இந்த வேகத்தில் மனுஷன் மேலே போனான்னா திருச்சி போயிடும் இது இதயம் அந்த வேகத்தில் பிரயாணம் செய்யற அளவுக்கு மனிதனுடைய இதயம் இல்லை அப்ப ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம் மெஹராஜ் நேரத்தில் அவங்கள கூட்டிட்டு போகும் பொழுது இதயத்தை வந்து கழுவி தூய்மைப்படுத்தினாங்க என்று ஹதீஸ் வருது இதயத்தை தூய்மைப்படுத்துறது என்ன என்னத்துக்காக வேண்டிய இந்த இதயத்தை கொண்டு நாங்க போக இயலாது அல்ல என்ன கொஞ்சம் மாடிஃபை பண்றோம் எதுக்கு பிரயாணம் விஞ்ஞான ரீதியாகவும் மேலே போகும்போது இதயம் சுருங்கிருமா இல்லையா மேலாஜ் நேரத்தில் அவங்கள அந்த இதயத்தை கொஞ்சம் மாடிஃபை பண்ணா தான் அந்த வேகத்துக்கு போயிட்டு வர முடியும் செகண்ட்ல போயிட்டு விளையாண்டாங்களே அவ்வளவு வேகமான பிரயாணம் பண்ணி போவதாக இருந்தால் அதுக்காக வேண்டி கழுவு நாங்க கழுவு என்ன ஜிபினில் வந்து கழுவுனார் சொன்னா அதுக்கு ஏற்றவாறு கொஞ்சம் மாடிஃபை பண்ணாரு என்பது ஒரு அறிவியலுக்கு ஒட்டுன ஒரு விளக்கங்கள் இருக்கிறது மற்ற விஷயத்தில் அவர்கள் மனிதர்களாக இருந்தார்கள்